கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி எழுநூற்றி எட்டுக்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனத்தை பின்பகுதி, உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய். இன்றைக்கு அநேக வாலிபர்கள், அநேக புறஜாதி மக்கள், ஆண்டவரை அறியாதவர்கள் கூட ஆண்டவரை வருத்தப்படுத்துகிறார்கள். உன் அக்கிரமங்களினால் என்னை வருத்தப்படுத்தினாய். அக்கிரமங்களிலிருந்து விடுதலையாக வேண்டும். தாவீது பாவம் செய்து ஆண்டவரிடத்துல அந்த பாவத்தை அறிக்கையிட்டு அவன் செய்த பாவத்திற்கெல்லாம் ஆண்டவரிடத்துல சுத்திகரிக்கும்படி ஜெபித்தான். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தில், என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவமற என்னை சுத்திகரியும். என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி என் பாவம் நீங்க என்னை சுத்திகரியும் என்று சொல்லி ஜெபித்தான். ஒருவேளை நாம் அக்கிரமம் செய்திருக்கலாம், அநியாயம் செய்திருக்கலாம், பாவம் செய்திருக்கலாம். வேதம் சொல்கிறது நீதிமான் ஒருவரும் இல்லை. ஆனால் நீதிமானாக கர்த்தர் மாற்றுகிறார் மனிதர்களை. எனவே அக்கிரமத்தை ஆண்டவரிடத்துல தெரியப்படுத்தி, பாவத்தை தெரியப்படுத்தி மன்னிப்பு கோருவோமானால் மீண்டும் சந்தோஷத்தை ஆண்டவர் தருவார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இன்றைக்கு ஜனங்களுடைய வாலிபர்களுடைய அக்கிரமங்களை பாவங்களை மன்னிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே, அந்த அக்கிரமத்திலிருந்து விடுதலையாகும்படியாக ஜெபிக்கிறேன். ஒருவேளை உனக்கு விரோதமாய் பிறர் அக்கிரமம் செய்திருக்கலாம். நீ ஆண்டவரிடத்திலே தெரிவிப்பாயானால் உனக்கு விரோதமாய் செயல்பட்ட அக்கிரமக்காரர்கள் கூட மனம் திரும்புவார்கள். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். ஆண்டவர் அக்கிரமக்காரர், பாவம் செய்கிறவர்கள், அநியாயம் செய்கிறவர்களுக்கு இன்றைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறார். ஒருவேளை உங்க அக்கிரமத்தினாலே, பாவத்தினாலே, அநியாயத்தினாலே மற்றவர்களை துன்பப்படுத்தாதிருங்கள், காயப்படுத்தாதிருங்கள். ஹல்லேலூயா. உங்கள் அக்கிரமங்களை எல்லாம் ஆண்டவரிடத்தில் சொல்லிவிடுங்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரனே, சகோதரியே, பிறர் உன்னை துன்பப்படுத்துகிறார்களா?
துயரப்படுத்துகிறார்களா? கவலைப்படாதே, கர்த்தர் உனக்கு ஆதரவாய் இருப்பார். சங்கீதம் பதினெட்டு பதினெட்டு சொல்கிறது, கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருப்பார். அந்த ஆதரவு உனக்கு கிடைக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.